நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. ஆன்மீக உண்மைகள் சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. 2025 12 ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். பொதுவாகவே 2025 சித்திரை மாதம்தான் தமிழ் வருஷப்பிறப்பு. அந்த சித்திரை மாதம் தமிழ் வருஷப்பிறப்பை வச்சு தான் 12 ராசிகளுக்கும் உண்டான பலன்கள் பலவீனங்களை பொறுமையாக தெளிவாக கனிவாக சொல்ல முடியும். ஆனால் நம்மளுடைய ஆவல் இந்த 2025வது இந்த 2024 பல துன்பங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், அவைப்பேறு அவமானங்களை சந்திச்சிருந்த நம்மளுக்கு இந்த 2025வது ஒரு நல்ல காலம் பிறக்காதா, ஒரு வாழ்க்கை தெளிவாகாதா, இந்த வருஷமாவது நம்ம மேன்மை அடைய முடியாதா, நம்ம ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆவாதான் சொல்லக்கூடிய ஏக்கம் எல்லாருக்குமே இருக்கும். அப்ப இந்த 2025 12 ராசிக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். ராசிக்கு 4வது வீடு கடகராசி. கடகராசினாவே ஒரு பெண் நண்டுன்னு சொல்லிட்டு போயிடலாம். பெண் நண்டு இருந்தாலும் தாய்மை குணம், பாச குணம், பந்த பாசங்கள் மேல அரவணைக்கக்கூடிய ஒரு குணம் உடைய இந்த கடகராசி. இந்த கடகராசியில 3 நட்சத்திர பாதங்கள் பலமாவே இருக்கு. புனர்பூசம், பூசம், ஆயில்யம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான், பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான், ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அதிபதி விஷ்ணு பெருமான். அப்ப குரு, சனி, புதன் 3 நட்சத்திரமே பலமா இருக்க வேண்டிய இந்த கடகராசியில நல்ல டாக்டர்ஸ் நிறைய இருப்பீங்க, அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் பண்ணக்கூடியவங்க இருப்பீங்க. சனி பரமாத்மாவுடைய நட்சத்திரனால வாதம் விவாதம் பண்ணக்கூடிய லா படிக்கக்கூடியவங்க நிறையா இருப்பீங்க, LLB படிக்கக்கூடியவங்க நிறையா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடிய ஒரு தன்மையுடைய ஜாதகமும் இந்த கடகராசிக்காரங்க தான். சினிமா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ஒரு விஷுவல் கம்யூனிகேஷன் இல்லை ஏதோ ஒரு கேமராமேனு ஏதோ ஒரு சினிமா சம்பந்தப்பட்டதுல வரக்கூடிய தன்மைகள் நிறையா இருக்கும். பொதுவாக இந்த கடகராசிக்காரங்க பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சினிமாவில் தான் யோகங்கள் நிறையா அதிகம் இருக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. படித்த ஜாதகம், படிச்சிருந்தும் படிக்காத மேதைகள் சொல்லக்கூடிய தன்மையும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. அற்புதமான ராசிக்காரங்க. ஆனால் பெண் ராசி தான். தாயி கல்யாணம் ஆயிடுச்சுன்னா தாயும் மாமியாரோ யாரோ எவரோ ஒன்று உங்களுக்கு ஆவாது. மனைவி சொல் பேச்சு கேட்டு நடக்கக்கூடிய ஒரு தன்மையும் உங்களுக்கு உண்டு. இருந்திருந்தாலும் இந்த 2025க்கு முன்ன வரைக்கும் அஷ்டமத்துல சனி பகவான் உங்க ஜாதகத்துல இருந்துச்சு. ஏன்னா 2023, 4, 5 சனிப்பெயர்ச்சி வந்து பல இடையூறுகளையும் இன்னல்களையும் சந்திச்சிருந்த ஜாதகத்தன்மை இந்த கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. கடன், நோய், வறுமை, பயம் இப்படியாம்பட்ட ஒரு தன்மையிலையும் நீங்க ஆள்பட்டிருக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்களும் உண்டு. ஆனா உங்களுக்கு இந்த அஷ்டம சனி விலக போகுது. அகமகிழ்ந்து வாழ போறீங்க, அரசனை போல வாழ போறீங்க. ஆன்மீக ஞானமும் ஆன்மீக தோரணையும் தெளிவான அமைப்புல வரப்போகுது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடகராசிக்கு 12வது வீட்டுல குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு ஜாதகத்துல வருது. இருந்திருந்தாலும் 8ல சனி பகவான் இருந்த சனி பகவான் விலகி 9வது வீட்டுக்கு மீன ராசிக்கு பெயர்ச்சிக்கிறாரு. அது ஒரு பக்கங்களும் உங்களுக்கு யோகம்தான். ஆனா 2025 ராகு கேது பெயர்ச்சி உங்க கடகராசிக்கு 8வது வீட்டுல வருது. 8வது வீட்டுக்கு அதிபதி கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். கடகராசியில் உள்ள சந்திரனுக்கும் சனி பகவானுக்கும் ஆகும் நட்பு தான். அதனால 8ஆம் வீடு கேட்டா ஆயுள், கண்டம், நோய், வறுமை, பயம் இருக்கும். தான் உயிர் மேல தனக்கு பயம் இருக்கும். தான் வாங்குற கடனை திருப்பி அடைக்க சக்தி யுக்தி கேளு குடு அப்படின்னு தான் நீங்க சாமிகிட்ட கேட்பீங்க. கோடி ரூபாய் கடன் வாங்கினாலும் கொடுக்கறதுக்கு தெம்பு இருக்கு. வெளிநாடு வெளி தேசத்து உடையக்கூடிய வேலைப்பாடுகளோ, வெளிநாட்டு பிரவேசங்கள் போகக்கூடிய ஒரு வேலைப்பாடுகளோ, பல சொத்துக்கள் சேரக்கூடிய அமைப்புக்கு ஒரு சூட்சமமான வழிமுறைகளை தேடக்கூடிய தன்மை இந்த கடகராசிக்காரங்களுக்கு நிறையவே உண்டு. காசு பணம் இப்பதான் சேர்த்து வைப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு 40 வயசு வரைக்கும் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தப்பா நினச்சிக்காதீங்க. 40 வயசு வரைக்கும் நாய் படாத பாடுபாடுன்னு சொல்லுவாங்கல்ல, அது கடகராசிக்காரங்களுக்கு தான். கஷ்டம்தான் பட்டிருப்பீங்க. இனிமே நல்லா இருக்கக்கூடிய ஒரு நேரம் வருது. அகமகிழ்ந்து வாழக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் வருது. ஆன்மீக ஸ்பிரிச்சுவல்ஸ், ஆன்மீக குரு, ஒரு நண்பன், அரச மரம், இப்படியாம்பட்ட தன்மைகளை பிடிச்சிக்கிட்டு தன்னை யாருங்கிட்டு தவம் செஞ்சீங்கன்னா மறு ஜென்மம் உங்களுக்கு கிடையாது. ஏன்னா இந்த 2.5 வருஷத்துலேயே நீங்க பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பிராயத்தத்தை நீங்க தேடிக்கிட்டீங்க. ஆன்மீக சம்பந்தப்பட்டதை பிடிச்சிக்கிட்டீங்க, குருவை பிடிச்சிக்கிட்டீங்க. போகாத கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வரக்கூடிய ஒரு தன்மையும் உங்க ஜாதகத்துல வந்து. கடகராசிக்காரர்களுக்கு சுபகாரியங்கள் நடக்க போகுது. கல்யாணம் ஆகாத ஆண் பெண்களுக்கு குறிப்பிட்ட காலத்துல ஒரு கல்யாணம் காட்சி வரப்போகுது. உங்களுடைய பார்வை உங்களுடைய கால் தடம் பட்டக்கூடிய வீட்டுல கஷ்டமா இருந்தாலும் அந்த வீடு பெரிய லெவலுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. காரு, வீடு, பங்களா, இப்படி ஆசைகளை பூர்த்தி பண்ணிக்கக்கூடிய ஒரு நேரம் காலங்கள் கடகராசிக்கு இந்த 2025 இருக்கு.
குரு பகவான் பெயர்ச்சியும் நல்லா இருக்கு, சனி பகவான் பெயர்ச்சியும் நல்லா இருக்கு, ராகு கேதுவோடைய பெயர்ச்சியும் உங்க கடகராசிக்காரர்களுக்கு யோகம்தான். முன்னுக்கு பேசினவங்க, உங்க முன்ன இருந்து உங்களை வந்து தூற்றுனவங்க, இவன் எப்படி வாழ்ந்துருவான், இவனை எப்படி நான் வாழ வைப்பேன் அப்படின்னு சொன்னவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து வாழக்கூடிய நேரங்காலங்கள் உங்களுக்கு வருது. நீங்க செய்யற தொழில லாபம் கிடைக்க போகுது. சாதாரண ஒரு எக்ஸிக்யூட்டிவா இருந்தீங்கன்னா கூட உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் வரப்போகுது. நல்ல நேரம் உங்களுக்கும் உண்டு. ஏன்னா ராசிக்கு 12வது வீட்டுல குரு பகவான் பெயர்ச்சி, ராசிக்கு 9வது வீட்டுல சனி பகவான் பெயர்ச்சி, ராசிக்கு 8வது வீட்டுல ராகு கேது பெயர்ச்சி. 3 பெயர்ச்சியுமே உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனா ஆண்கள் மனைவிக்கு துரோகம் பண்ணீங்கன்னா சரிஞ்சிருவீங்க. பெண்கள் கணவனுக்கு துரோகம் பண்ணீங்கன்னா கஷ்டப்படக்கூடிய நேரம் வந்துடும். 2025 அகமகிழ்ந்து அன்போட பண்போட அனுசரிச்சு சந்தோஷமா தா மனைவி தா மக்களோட வாழ்ந்து வந்தீங்கன்னா உச்ச நிலையில அடையக்கூடிய தன்மை உங்களுக்கு தான் உண்டு. காசு பணம் எந்த திசையில வரும்னு தெரியாது. கிழக்கு வடக்கு மேற்கு தெற்கு நாலா திசையும் யோகம்தான். பொதுவா கடகராசியை பொறுத்த வரைக்கும் கிழக்கு வடக்கு மேற்கு திசை தான் யோகம். நீங்க இருக்கிற இடத்துல இருந்து மேற்கு திசை பார்த்த மாதிரி யோகங்கள்ல நிறைய கிடைக்கும். உங்க நாலா திசையும் உங்களுக்கு காசு பணம் வரக்கூடிய நேரம் வருது. தெளிவா இருந்துக்குங்க, நல்ல ஞானங்கள் பெறுங்க. டைம் கிடைச்சா கோயம்பேடு இருக்க வேண்டிய குறுங்காலீஸ்வரர் சிவன் கோயிலுக்கு போங்க. ஞாயிற்றுக்கிழமை 4 to 6 Sarabeswarar பூஜையை பாருங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க. சனிக்கிழமை அன்னைக்கு பொலிச்செல்லூர்ல இருக்க வேண்டிய சிவன் கோயிலுக்கு போங்க. இப்படி பக்கத்து பக்கத்துல இருக்க வேண்டிய கோயில்களுக்கு போயிட்டு ஞானத்தை கேட்டுக்குங்க. கோயில் வாசல்ல போனவனே கையெடுத்து கும்பிடுங்க கோபுரத்தை பார்த்து. உடனே உள்ள போவாதீங்க. இறைவா எனக்கு சுபகாரியம் நடக்கணும், என் வீட்டில் நல்லது நடக்கணும், என் பிள்ளை படிக்கணும், என் பிள்ளைக்கு கல்யாண காட்சி நடக்கணும், வேலை கிடைக்கணும், உங்க ஆசைகள் தேவைகள் எல்லாம் வாசல்ல நின்று கோபுரத்துல கையெடுத்து கும்பிட்டு சொல்லிட்டு பிளைண்டா கோயிலுக்குள்ள போனீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு இன்னும் யோகந்தான். மறுஜென்மம் உங்களுக்கு கிடையாது. கடகராசிக்காரங்க கர்ம பலனை அனுபவிக்க பிறந்தவங்க. கோயில் அர்ச்சகரா இருக்கலாம், ஆன்மீக சொற்பொழிவு பேசலாம், மத போதகரா இருக்கலாம், ஜோசியன் சொல்லலாம், குறி சொல்லலாம், அருள்வாக்கு சொல்லலாம். ஆன்மீக சம்பந்தப்பட்டது எல்லாமே தெளிவா இருக்கக்கூடியவங்க தான் கடகராசி. நானும் கடகராசி தான். இருந்திருந்தாலும் கடகராசிக்காரங்களுக்கு எந்த குறையும் வராம இருக்க அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாளுடைய அனுகிரகமும் வடபழனி முருகனுடைய அனுகிரகமும் 2025 நல்ல வளத்தையும் செல்வ செழிப்பையும் குறைவில்லாத செல்வமும் சுபிக்ஷம் ஐஸ்வர்யம் கடாட்சியம் கிடைச்சு மேலும் மேலும் சிறப்பா வரணும். சிவாய நம.